அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவு கொஞ்சம் வித்தியாசமான பதிவு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷன்ல வெற்றிலை தீபம்னா என்னங்க, அதை எப்படி ஏத்துறது, எனக்கு ஜஸ்ட் எனக்கு கொஞ்சம் லிங்க் கொடுங்களேன், நானும் வந்து இன்னைக்கு ஏற்றி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அதை படிச்சுட்டு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நம்ம எவ்வளோ வருஷமா போட்டுட்டு இருக்கிறோம், இன்னும் இவங்களுக்கு வெற்றிலை தீபம் அப்படிங்கிறதே தெரியவே இல்லையே அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவங்களுக்கு நான் லிங்க் எல்லாம் அனுப்பிச்சு வச்சேன். அதுக்கப்புறம் இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நிறைய பேர் நம்ம வந்து ஒரு வழிபாடு சொன்னோம்னா இதை வந்து எத்தனை பேர் ஏற்கனவே செஞ்சிருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குது, நல்ல ரிசல்ட் கிடைச்சவங்கெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் உங்க ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்ட்டு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏமா நீ எவ்வளோதாம்மா உருட்டுவ, உருட்டிக்கிட்டே இருப்பியா நீனு அப்படின்ட்டு சில பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் எனக்கு பார்த்தா என்ன என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய சேனல்ல எதெல்லாம் வந்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்களோ அந்த பதிவுலாம் குறிப்பா எடுத்து நீங்க கொடுங்க, ஸோ that மற்றவங்களுக்கு அதை படிக்கும்போது ஒரு நம்பிக்கை வரும். யாரெல்லாம் ரொம்ப டவுனாக இருக்காங்களோ இதை மாதிரியான பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை கேட்கும்போது சரி நம்மளும் இந்த பிரச்சனைக்கு இதை செய்யலாமா அப்படின்னு தோணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து அது சரின்னு தான் பட்டுச்சு. ஏன்னா நான் போஸ்ட்ல வந்து எல்லாரோட ஃபீட்பேக்கையும் நான் அதில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது. சில வழிபாடுகள் எப்படி வெற்றிலை தீபம் வந்து ரொம்ப வந்து நல்ல பலன் தருதோ அதே மாதிரியே நல்ல பலன் தரக்கூடிய நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதை செஞ்சு பலனடைந்த சில பேரோட என்ன அவங்க ஃபீல் பண்றாங்க, அவங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். தயவு செஞ்சு இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு பதிவு, வீணா எதுக்கு இதெல்லாம் பார்க்கணும்னு மட்டும் யோசிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் ஸ்விட்ச் வேர்ட்ஸை பயன்படுத்தி பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அத மாதிரி வந்து இன்னும் இந்த சீரக தீபம் இப்பதான் ரீசண்டாக போட்டேன். அந்த சீரக தீபம் ஏத்தன மறுநாளே எனக்கு வந்து பயங்கரமான ஒரு மிராக்கிள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும், சரி நம்மளும் இதை மாதிரி நம்பிக்கையோட செஞ்சு பார்த்தா நம்மளுக்கும் ஒரு நல்ல பலன் வரும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை ஷேர் பண்றேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு யாரெல்லாம் கஷ்டத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனு அப்படிங்கிறவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்கங்க. மேம், நீங்கள் இந்த வீடியோ போட்ட பிறகு தான் என் கணவர் செல் மிஸ் ஆகிடுச்சு. நான் இந்த Quiet crystal restore reach ஸ்விட்ச் வேர்டை ட்ரை பண்ணேன். பிறகு டூ டேஸ் ஆஃப்டர் யாருன்னு தெரியல, ஒரு பர்சன் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஃபோன் பேக் சைடில் Aadhaar card, thousand rupees, A T M card இருந்தது. அதை பார்த்து வந்தாங்க வீட்டுக்கு. உங்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை மேம். நான் உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்துட்டு நிறைய ட்ரை பண்ணுவேன், சக்ஸஸ் கிடச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதற்குரிய முயற்சிகள் ஒரு பக்கம் எடுத்தாலும் இந்த சக்தி வாய்ந்த SWITCH WORDS நீங்கள் வந்து உச்சரிக்கும் பொழுது உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். எங்கே வேணாலும் எப்போ வேணாலும், தீட்டு காலங்களில் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, இந்த சுவிட்ச் வேர்ட்ஸுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. தொலைஞ்சு போன பொருட்களை கண்டுபிடிக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவைட் கிறிஸ்டல் ரீஸ்டோர் ரீச். இந்த நான்கு வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க அந்த வைப்ரேஷனே உங்களுக்கு அந்த பொருளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பதிவோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். யாருக்கெல்லாம் வேணுமோ அதை வந்து நீங்கள் பார்த்து பயனடைங்க. ஏன்னா இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட பதிவு தான் இது. அதை பார்த்துட்டு இவங்க பலனடைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக நந்தினி நந்து அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்தேன். மறுநாள் மதியம் நான் அடகு வைத்த இரண்டு செயின்களையும் திருப்பி விட்டேன். நன்றி அக்கா, இது முற்றிலும் உண்மைக்கா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம போன வாரம் தான் இதை போட்டிருந்தோம் இந்த பதிவை. தங்கம் என்கிட்ட சேர மாட்டேங்குது, சொர்ண தோஷம் இருக்குது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் இந்த எளிய வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அடகுல வச்ச நகை திரும்பி வந்துடும், அல்லது புது நகைகள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும்னு நான் போட்டிருந்தேன். அதை நம்பி செஞ்ச நந்தினிக்கு கை மேல் பலன் கிடைச்சிருக்குது. இதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்களும் செஞ்சு பயனடைங்க. ஜெகதீஸ்வரி ஜெகா நம்மளுடைய star subscriber. Ma'am thank you so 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 much ma'am, really unbelievable. நான் என்னோடதும் my daughter ஆங்க்லெட்டும் மறந்து எங்கேயோ வச்சுட்டேன். பட் நீங்கள் சொன்ன மேனிஃபெஸ்டேஷன் நான் யூஸ் பண்ண த்ரீ டேஸில் கிடச்சிருச்சு மேம், I am happy. இவங்க பயன்படுத்திய வேர்டு என்னென்னா குவைட் கிறிஸ்டல் ரெஸ்டோர் ரீச். தொலைஞ்சு போன பொருளை திரும்ப அடைவதற்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு அதுதான். அதை தான் இவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. சௌஜயா விளாக்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப நன்றி அம்மா, இந்த விளக்கு நான் வெள்ளிக்கிழமை ஏற்றினேன். அடுத்த நாளே சனிக்கிழமை எனக்கு சீரான நிலை அமைந்தது, பகைமை நீங்கி சீரானது, நன்றி அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து நம்ம சொன்ன சீரக தீபத்தை ஏற்றி இருக்கிறாங்க. சீரகம் எப்படி நம்முடைய செரிமான மண்டலத்தை, நம்முடைய உடலை எப்படி வந்து சீராக வைத்துக் கொள்கிறதோ அதை மாதிரியே இந்த சீரகத்தை பயன்படுத்தி தீபம் ஏற்றும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நம்முடைய வாழ்க்கையும் சீராகும் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். இதை நான் போட்டப்ப கமெண்ட்ல ஒருத்தர் என்ன கேட்டிருந்தாருன்னா, என்னம்மா புதுசு புதுசாக என்னவோ சொல்கிற அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப காலத்துலேருந்தே இருக்குது. ஸோ இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். வேணுங்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ளுங்கள். தனலட்சுமி வெற்றிவேல் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நன்றி சகோதரி, என்னுடைய கோரிக்கை முதல் நாளே நிறைவேறிவிட்டது. ஆனாலும் மூன்று நாட்களும் எழுதினேன். நன்றி சகோதரி, thank you universe. அடுத்த கோரிக்கை உடனே ஆரம்பிக்கலாமா? ப்ளீஸ் தெரியப்படுத்தவும். மீண்டும் நன்றி. இது வந்து ட்ரிபிள் த்ரீ மேனிஃபெஸ்டேஷனுங்க. நான் இந்த பதிவை போட்ட அந்த நேரத்தில் நிறைய பேர் செஞ்சுட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட் எனக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது போட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். ட்ரிபிள் த்ரீ வந்து ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடு. மூன்றே மூன்று நாட்கள் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலே போதும். ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூன்று முறை உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் எழுதணும். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். என்ன வந்து உங்களுக்கு விருப்பமோ, என்ன நிறைவேறணுமோ, என்ன கோரிக்கையோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். இருக்கிற நிறைய மேனிஃபெஸ்டேஷனில் டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷனுக்கு அடுத்து அதிக பலன் தரக்கூடியது வந்து இந்த ட்ரிபிள் த்ரீ மேனிஃபெஸ்டேஷன் தாங்க. மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க, ஹலோ சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி வருடப்பிறப்பு அன்று எல்லாவரும் செய்தேன். சோம்புக்குள் டென் லேக்ஸ் பணம் வேண்டும் என்று எழுதினேன் சகோதரி. என் பையன் வெளிநாடு போவதற்கு பேங்க்ல இருந்து ஃபைவ் லேக்ஸ் லோன் கிடைத்தது, உடனே கிடைத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, நன்றி சகோதரி அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நீங்க ஒரு மூணு விஷயத்த செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல சோம்பு டப்பாவில் பத்து ரூபாய் தாளில் வந்து அந்த பணம் எழுதணும் அப்படின்ட்டு, பணம் எவ்வளோ வேணுமோ அதை எழுதி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை செஞ்சுட்டு நல்ல பலன் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுடைய நம்பிக்கை தாங்க இங்கே மெயின் ரோல் ப்ளே பண்ணுது. அதனால நீங்கள் நம்பி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. திலக் எம் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வார்த்தைக்கு பவர் இருக்கிறது. இந்த வார்த்தையை சொன்ன ஐந்து மணி நேரத்தில் என் தேவைக்கேற்ற பணம் என் கையில் கிடைத்தது. இந்த ஸ்விட்ச் வேர்டுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் மிக்க நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது என்ன ஸ்விட்ச் வேர்டுனா, அவசர பண தேவை. உங்களுக்கு அவசரமா பணம் வேணும், உங்களுக்கு நிறைய சோர்ஸ் இருந்துச்சு, பட் ஆனால் கடைசி நேரத்தில் யாரும் தரல, அந்த மாதிரியான நேரத்தில் நீங்க பயன்படுத்த வேண்டிய வார்த்தைகள் தான் இவை. Rush on count now done அப்படிங்கிற அந்த வார்த்தை. எதுவுமே வழியே இல்லை, மேஜிக் மாதிரி எனக்கு பணம் வேணும், அவசரமாக எனக்கு வேணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வராது. ஒரு இடத்துல லோன் கேட்டிருக்கீங்க, இல்லை ஒருத்தவங்க கிட்ட கேட்டிருக்கிறீங்க, அவங்க தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, பட் டிலே ஆகுது, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வார்த்தைகள் சொன்னால் நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு நல்ல வழியை காமிக்கும். இதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க.
இப்போ என்னங்க பார்த்தீங்களா? எல்லாரோட கமெண்ட்ஸும் நீங்களும் படித்து பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்குள்ளார ஒரு சின்ன துளி நம்பிக்கையாவது வந்திருக்கும். சரி, பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்த சில விஷயங்களை நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்து அது பலன் கொடுக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோவோட லிங்க்கெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் செஞ்சு பயனடைங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனுன்னு இருக்கும். ஷார்ட்ஸ்லேயும் ஜாயின்னு இருக்கும், வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுக்கு கீழேயும் ஜாயின்னு இருக்கும். அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து சில கொஷின்ஸ் கேட்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்களும் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகிடலாம். உங்களுக்கான பிரத்யேகமான பதிவுகளும் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.